Hello guys, welcome to our channel. நீங்கள் தமிழில் பார்த்துட்டு வந்த விஷயம் உண்மைதான். அதாவது இந்த மாதிரி காஞ்சி போய் இருக்கிற செடியும் நாம் எந்த மாதிரி உரம் கொடுத்து மெயின்டெனன்ஸ் பண்ணி புது துளிர் எடுக்க வச்சு ஒரு மேக்ஸிமம் வந்து ஒரு 10 நாள்லேயே புது துளிர் எடுக்க வச்சு பூவுமே பறிக்கிற அளவுக்கு வச்சிடலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து ஃபுல்லாகவே செடியே வந்து காஞ்சிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து பார்க்காத விட்டீங்கன்னா ஃபுல்லாகவே செடி காஞ்சி போயிடும். இந்த மாதிரி பூ பூக்கிற பூ மொக்கு எல்லாமே வந்து அப்படி கருகிற மாதிரி ஆகிடும். ஓகேங்களா? அதை தெரியுதுங்களா? அந்த மொக்கு கொத்து அப்படியே ஃபுல்லாகவே கருக ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட செடியில் ஒரு 4 செடிக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது. ஓகேங்களா? அது வந்து நம்ம எப்படி க்யூர் பண்ணி இந்த மாதிரி துளிர் எடுக்க வைக்கிறது, எடுத்த துளிரில் எல்லாமே வந்து மொக்கு வைக்கணும். ஓகேங்களா? அதுக்கு எந்த மாதிரி உரம் கொடுக்கணும், எந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் பண்ணணும், அது பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து ஜஸ்ட் ஒரு உங்களுக்கு 3வது நாளே ரிசல்ட் தெரியும். அந்த மாதிரி துளிர் எடுக்க ஆரம்பிச்சிடும், சின்ன சின்ன பட்ஸ் வைக்க ஆரம்பிச்சிடும். ஒரு 10 நாள்லேயே உங்களுக்கு வந்து மொக்கு வைக்கிற மாதிரி வந்துடும். இதேமாதிரி சின்ன சின்ன இடம், அதாவது அந்த இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இலை எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அந்தந்த இடத்துல வந்து துளிர் எடுக்க ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் செடியுமே இந்த மாதிரி கொண்டு வர முடியும். ஜஸ்ட் இது சிம்பிள் தான், எதுவும் கடையில் போய் வாங்கணும்னு தேவையில்ல. ஒரு ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு இந்த மாதிரி 10 நாளில் வந்து பூவே அதுலேருந்து எடுக்கிற அளவுக்கு ஒரு க்ரோத்தை வந்து கொண்டு வந்துடலாம். அதாவது செடி ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தது தெரியும்னு நினைக்கிறேன். இலைலாம் அப்படியே காஞ்சி போய் இது இருக்குங்களா, இந்த மாதிரி இருந்த செடி தான் நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோவில் வந்து நல்லா துளிர் எடுத்துருந்தது. சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி செடி வந்து காய ஆரம்பிக்குதுன்னா அதோட மண்ணை பார்த்துட்டு ஈரம் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா அதை ரிமூவ் பண்ணி ரீபாட் பண்ணுறேன். பண்ணிவிட்டு இந்த மாதிரி அதாவது அந்த எந்தெந்த கிளைலாம் காஞ்சிருக்குதோ அதை எல்லாமே கற்று வச்சு ரிமூவ் பண்ணுறேன். கண்டிப்பாக காஞ்சிருக்கிற இடத்தோட வந்து கட் பண்ணி எடுத்துருங்க தனியாக. அந்த இலையே காஞ்சி போய் பழுத்து போயிருந்தாலும் சரி அதையுமே ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணுறேன். அதில் வந்து வெறும் ஸ்டெம்மு மட்டும் நிற்கிற மாதிரி அது மட்டும்தான் மேக்ஸிமம் காயாத இருக்குது. மீதி எல்லாமே காய ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் பார்க்க தெரியும்னு நினைக்கிறேன். இலை முதற்கொண்டு அப்படியே பழுக்க ஆரம்பிச்சிச்சு. இது எந்தெந்த ரீசன்னால ஆகும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் புதுசாக செடி வாங்கி வச்சாலுமே சப்போஸ் வைக்க பார்த்து சரியாக வைக்கலனாலும் அந்த மாதிரி ஆகும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கீங்க, அந்த மண்ணில் வந்து ஈரப்பதம் வந்து அதிகமாகவே இருந்துட்டு இருக்குன்னா வேரழுகல் மாதிரி வந்துச்சு வந்து இந்த மாதிரி ஆகும். ஓகேங்களா? அதனால் ரெண்டு ரீசன் இருக்குது. மேக்ஸிமம் வந்து தண்ணி வந்து மண்ணை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஊற்றுங்க. மண்ணில் வந்து ஈரம் இருக்குதுன்ற பட்சத்தில் தண்ணி வந்து தினமே ஊற்ற தேவையில்லை. நான்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு ஒரு டைம் தான் தண்ணி ஊற்றிட்டு இருக்கேன். அதனால் மேக்ஸிமம் அந்த மண்ணு வந்து இருக்கிற மாதிரி பார்க்காதீங்க, இறுக்கி இருக்கக்கூடாது, கொஞ்சம் லூஸாகவே இருக்கிற மாதிரி. இந்த மாதிரி டோட்டலாக அப்படி சப்போஸ் காஞ்சிருச்சுன்னா, இது காஞ்சதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ புதுசாக இந்த ஒரு 3 பிளான்ட் வந்து வாங்கிட்டு வந்து வச்சிருந்தது. அந்த பிளான்ட் மட்டும்தான் இப்போ இந்த பிரச்சனை வந்துருக்குது. அதுவும் எதனாலன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இந்த செடி வச்சதுலேருந்து இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மழை.
மழையில் பார்த்தீங்கன்னா அந்த மண்ணோட ஈரம் வந்து ரொம்ப அதிகமாகி அதிகமாகி ட்ரைனேஜ் ஹோல் வந்து அந்த பிளாக் ஆகிடுச்சு. அதை வந்து நான் ஒரு நாள் ஃபுல்லாக பார்க்கவே இல்லை. ஓகேங்களா? அந்த ஒரு ரீசன்னால என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த இலைலாம் வந்து பழுத்து கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்களா? அந்த ஒரு ரீசன் தான். இதை வந்து ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டு அந்த ஸ்டெம்மு அதை ஃபுல்லாகவே வந்து வாஷ் பண்ணிடணும். ஒரு ஸ்ப்ரேயை வச்சு நல்லா வந்து தண்ணியை ஊற்றி ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரே ஆகிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணுறேங்க. எந்தெந்த இடத்துலலாம் கட் பண்ணீங்களோ அந்த செடியில் எல்லாமே ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம நார்மலாக வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சத்தூள் தான். ஓகேங்களா? இது மட்டுமே இல்லை, நாம் இன்னும் அடிஷ்னலாக இதுக்கு எந்தெந்த உரம் கொடுக்குறோன்றதை பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நீங்கள் எத்தனை இடத்துல கட் பண்ணீங்களோ அந்தந்த இடத்துல அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக மஞ்சத்தூள் எடுத்து நல்லா கரைச்சிங்க. கரைச்சிக்கிட்டு அந்த ஸ்டெம் கட் பண்ண இடத்துல ஃபுல்லாகவே வந்து அப்ளை பண்ணுங்க. அப்படியே வைக்கலாம். அப்படியே வைக்க பார்த்து பார்த்தீங்கன்னா அவங்க காத்தடிக்க பார்த்து சீக்கிரமாக வந்து அந்த மஞ்சள் வந்து பறந்துடும், அந்த இடத்துல இருக்காது. அதனால் நல்லா வந்து அதை ஈரமாக்கி வச்சிருங்க. ஃபுல்லாக வந்து எல்லா இடத்துலையுமே படணும். ஓகேங்களா? இதை வச்சுட்டு ஒரு 3 நாளைக்கு ஒன்ஸ் திரும்ப வந்து இதை வந்து டெய்லியுமே பார்த்துக்கிட்டே இருங்க. அந்த மஞ்சத்தூள் வச்ச இடத்துல இருக்குதா இல்லை அதையும் தாண்டி காஞ்சிக்கிட்டு வருதான்னு. ஏன்னா மேக்ஸிமம் இதை வச்சாலே காயாது. சப்போஸ் ஏதாவது வைரஸ் அட்டாக்கால நீங்கள் வந்து செடியை வந்து காஞ்சிக்கிட்டே வந்தாலுமே அந்த இடத்த ஃபுல்லாக காயிற இடத்த கட் பண்ணிவிட்டு இதை வைக்க பார்த்து உங்களுக்கு அதோட ஸ்டாப் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து க்ரோத் வர ஆரம்பிக்கும். நீங்கள் பார்க்காத அப்படியே காஞ்சிட்டு வரதை விட்டிங்கன்னா அது வந்து உள்ளே ஃபுல்லாகவே அந்த ஹோல்ஸ் மாதிரி போட்டு உள்ளே இறங்க ஆரம்பிச்சிடும். அதனால் மேக்ஸிமம் வந்து அது ஃபுல்லாக வந்து ஒட்டி இருக்கிற மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு 3 மணி நேரம் கழிச்சு மழை பெஞ்சாலும் பரவாயில்ல. ஓகேங்களா? மேக்ஸிமம் ஒரு 3 மணி நேரமாச்சு இதை வெட்டினது வந்து வைக்கிற மாதிரி இதில் இருக்கிற மாதிரி பார்த்துங்க. அதுக்கப்புறம் மழை பெஞ்சனாலும் மறுநாள் அதே மாதிரியே வைக்க ஆரம்பிச்சிடுங்க. அந்த க்ரோத் வர வரைக்கும் நல்லா வந்து துளிர் வந்து எடுத்து அந்த மொக்கு வர வரைக்குமே இதை வந்து கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்கணும். நீங்கள் வந்து ஒரு 3 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னாலும் ஒரு சில இடம் வந்து காஞ்சி போயிருக்கும். அதை மறுபடியும் வெட்டிட்டோம், இதுலேயும் காட்டுறாருங்க. அதை மறுபடியும் வெட்டிட்டு மறுபடியும் மஞ்சத்தூள் வச்சு விடணும். இது தெரியுதுங்களா? வச்சு ஒரு 2 நாள் தான் ஆகுது. அதையும் தாண்டி வந்து அந்த இடத்துல வந்து வச்சது வந்து காஞ்சி போய் விழுந்துருச்சு. அது வழியாக காஞ்சி வந்து அந்த மஞ்சத்தூள் வச்சது கீழே வரைக்கும் வந்துட்டு பார்த்தீங்களா? உங்களுக்கு இந்த ஒரு 3 நாளே க்ரோத்தை பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். சின்ன சின்னதாக டாட் டாட்டாக வர ஆரம்பிக்குதா உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி எல்லா கிளையில இருந்துமே வர ஆரம்பிக்கும். அதாவது நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டு இந்த மஞ்சத்தூளோ ப்ளஸ் வந்து கத்தாழை இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். கத்தாழை அந்த அளவுக்கு இந்த டைம் ரிசல்ட் கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா அது மஞ்சத்தூள் அளவுக்கு வராது. அதனால் மஞ்சத்தூளே பெட்டர் தான், அதையும் யூஸ் பண்ணிடுங்க. மேக்ஸிமம் இதோட ரிசல்ட்டை வந்து நம்ம 3 நாளில் தெரிஞ்சிடும். நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மஞ்சத்தூள் விழுந்து காஞ்ச இடத்துலையும் வந்து இது அந்த மாதிரி காஞ்சிருக்கா, இதையுமே நீங்கள் வந்து பார்த்து கட்டுற எடுத்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடணும். இல்லைன்னா இது வழியாகவும் கீழே இறங்கி போயிட்டு இருக்கிற செடி கீழே இருக்கிற ஸ்டெம்மு வந்து காயறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதனால் வந்து இதோட ஃபுல் க்ரோத் வர வரைக்குமே இதை நல்லா கேர் பண்ணி பார்த்துக்கிட்டா மட்டும்தான் அந்த செடியை வந்து மறுபடியும் பழைய மாதிரி கொண்டு வர முடியும். அதனால் அந்த மாதிரி காஞ்சி இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை ரிமூவ் பண்ணுறேங்க. ரிமூவ் பண்ணிட்டு மறுபடியும் மஞ்சள் தூள் வச்சு விட்டீங்கன்னா அதே இடத்துல இதே மாதிரி க்ரோத் வர ஆரம்பிச்சிடும்.
தெரியுதுங்களா? ஆல்மோஸ்ட் வந்து 3 நாள்லேயே வந்து ஒரு செடியை பொறுத்து க்ரோத் வந்து பெருசாகவும் சின்னதாகவும் வர ஆரம்பிச்சிச்சு. அது தெரியும் நினைக்கிறேன். எல்லா செடியிலுமே நம்ம கட் பண்ணி விட்ட எல்லா இடத்துலையுமே க்ரோத் வர ஆரம்பிச்சு. இதுக்கு நம்ம மஞ்சத்தூள் வச்சு மட்டும் அப்படியே விட்டுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. இதுக்கு அடிஷ்னலாக வந்து நம்ம லிக்விடும் ஸ்ப்ரே பண்ணியிருக்கிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா மீன் அமிலம், சரிங்களா? அதுதான் ஸ்ப்ரே பண்ணேன். இது ஃபுல்லாகவே, அதாவது இந்த ஒரு 3 செடிக்கு மட்டும் இல்லை, டோட்டலாகவே இது எல்லாத்துக்குமே நான் வந்து 4 நாள் ஒன்ஸ் மீன் அமிலம் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டே இருப்பேன். மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ண பார்த்தா அளவு ரொம்ப முக்கியம். அதுவுமே நம்ம எல்லாமே டீட்டெயிலாக வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளில் எடுத்த வீடியோ. இந்த செடி எந்த அளவுக்கு, அதாவது காஞ்சி போய் மட்டும் இருந்த செடி இப்போ எந்த அளவுக்கு ஒரு க்ரோத் வந்துருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? அந்த இலைலாம் வந்து நல்லாவே வந்து துளிர் எடுத்து க்ரீனிஷாகவே வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு பக்கத்தில் இருந்து முக்கிய வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த ரெட் கலர் துளிர் எடுத்து முக்கிய வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நினைக்கிறேன். ஜஸ்ட் இது ஒரு 10 நாள்லேயே இதோட ரிசல்ட் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதாவது பூ பறிக்கிற அளவுக்கே வந்துடும்னு வச்சுங்களேன். ஃபுல்லாகவே ஒரு செடி விடாமல் நம்ம என்னென்ன செடியெல்லாம் கட் பண்ணோமோ அந்தந்த செடியில் எல்லா இடத்துலையுமே க்ரோத் வர ஆரம்பிச்சு. அதனால தான் நான் எல்லா வீடியோவும் சொல்கிறது என்னன்னா, ஒன்ஸ் இதுக்கு மட்டும் இல்லை, பூ பூத்தாலுமே அதை வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணுறீங்க. நம்ம என்ன உரம் கொடுத்தோம்னு சொன்னோம், இதில் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டதுக்கப்புறம் மீன் அமிலம். ஓகேங்களா? மீன் அமிலுக்கு ஆப்போசிட்டாக வேறு என்னென்ன கொடுக்கலான்னு கேட்டிங்கன்னா தேமோர் கரைசல் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அவங்ககிட்ட பஞ்சகாவியாக இருந்தால் அதையுமே யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இது எல்லாமே யூஸ் பண்ண பார்த்து கண்டிப்பாக வந்து அளவை வந்து குறைச்சே யூஸ் பண்ணுங்க. ஏன்னா வர துளியில் நீங்கள் வந்து அடிஷ்னலாக அளவு வந்து கூட்டி நம்ம நார்மலாக பெரிய செடி கொடுக்குற மாதிரி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வர துளிர் வந்து கருக ஆரம்பிச்சிடும். ஜஸ்ட் இந்த ஒரு கிளையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவு இது ரிசல்ட் கொடுக்கும்னுட்டு. ஒவ்வொரு இலையிலுமே ஒரு ஒரு துளிர் வர ஆரம்பிச்சிருச்சு. அதே போல தான் இருக்கிற எல்லா செடியிலையுமே உங்களுக்கு எல்லாத்துலேயுமே துளிர் இருக்கும். ஒரு செடி விடாமல் எல்லாத்துலேயுமே துளிர் இருக்கும். துளிர் இருக்கிற எல்லா கிளையிலுமே மொக்கு இருக்கும். ஓகேங்களா? இது மட்டும் இல்லை, இதே நாம் வந்து பெரிய செடிக்கு, அதாவது இதை விட ஒரு பெரிய செடிக்குமே யூஸ் பண்ணிடலாம். எல்லா செடியிலையுமே இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா துளிர் இருக்குது. இதை யூஸ் பண்ணி ஒரு 10 நாளில் தான் அந்த ரிசல்ட். ஓகேங்களா? அதிகமே இல்லை, ஒரு 2லேருந்து 3 டைம் வந்து மீனாமில் ஸ்ப்ரே பண்ணது அது மட்டும்தான். வேற எதுவுமே இதுக்கு நம்ம அடிஷ்னலாக ஸ்ப்ரே பண்ணவும் இல்லை. ஏன்னா வீடியோ உங்களுக்கு இந்த ரெகுலராக அந்த சேனலை வாட்ச் பண்ணியிருக்கப்ப தெரியும்னு நினைக்கிறேன். ரோஸ் செடியை பற்றியே வீடியோ வந்திருக்கு, அது போன வீடியோலாம் மல்லிகைப்பூ பற்றி தான் வந்திருக்கு. அதுக்கு என்ன ரீசன் கேட்டிங்கன்னா இது ஒன்று தான். இந்த செடி க்ரோத்து கொண்டுன்னு வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த ரிசல்ட் வீடியோ சேர்த்து எடுத்து போடலான்றதுனால தான் இந்த ஃபெர்டிலைசர் வீடியோ வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தேன்.
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இப்போ மழை காலம் வேறு ஸ்டார்ட் ஆக போகுது. பார்ட்லேயே ஆகட்டும் க்ரோ பேக்லேயே ஆகட்டும் எதில் வச்சுருக்கீங்களோ அதில் வந்து தண்ணி தேங்காத மட்டும் பார்த்துங்க. ட்ரைனேஜ் ஹோல் பிளாக் ஆகாத பார்த்துங்க. மேக்ஸிமம் இது பிளாக் ஆகாத இருந்தாலே பாதி பிரச்சனை வராது. இந்த செடியெலாம் உங்களுக்கு க்ரோத் தெரியும் நினைக்கிறேன். இதெல்லாம் அந்த 4 நாளைக்கு ஒன்ஸ் இந்த மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணதில் வந்த க்ரோத் மட்டும்தான். அடிஷ்னலாக வேறு எதுவுமே இல்லை, இது ரெண்டு மட்டும்தான். அதுவுமே ரொம்ப ஈஸி தான் மீன் அமிலம் உங்களுக்கு ரெடி பண்ணுறதுமே. ஜஸ்ட் ஒரு டைம் ரெடி பண்ணிட்டுனா குறைஞ்சபட்சம் 6லேருந்து 8 மாதம் வரைக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அதை எப்படி ரெடி பண்ணணும்னு கேட்டிங்கனாலுமே அதுக்குமே நான் அடிஷ்னலாக வீடியோ டீட்டெயிலாக போட்டிருக்கேன். அதை பார்த்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா உங்களுக்கு ஒன்ஸ் ஒரு வாட்டி ரெடி பண்ணிட்டாலே அது வந்து ஒரு 1 இயர் வரைக்கும் பக்கம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். மேக்ஸிமம் வந்து இப்போ மழை காலம் ஆரம்பிக்கிறதுனால தண்ணியை மட்டும் கொஞ்சம் பார்த்து ஊற்றுங்க. தினமுமே தண்ணி ஊற்ற தேவையில்ல. மண் எந்த அளவுக்கு ஈரமாக இருக்கோ அதை பொறுத்து தண்ணி ஊற்றுங்க. அடிக்கடி தண்ணி ஊற்றிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ப்ராப்ளம் நிறையா வர ஆரம்பிக்கும். செடி வந்து பார்க்காத அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து பார்க்காத விட்டிங்கன்னா செடி கண்டிப்பாக வந்து டெட் ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you.